இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் டெல்லி பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். டெல்லி பிச்சுன்னு இல்லை, எல்லா போட்டிகளுக்குமே வந்து பேட்டிங் ஆதரவா தான் இருக்கும். T twenty பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஆதரவா தான் வந்து ஒரு ஃப்ரெஷ் பிச்சு போடுவாங்க. அதே மாதிரி தான் டெல்லிக்கும் வந்து ஒரு ஃப்ரெஷ் பிச்சு வந்து தயார் பண்ணியிருக்காங்க. மேகமூட்டம் இருந்ததுனாக்கும் உங்களுக்கு டியூ வராது, மேகமூட்டம் இல்லைனாக்கும் உங்களுக்கு டியூ வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா அங்க எதுவும் அந்த அளவுக்கு வந்து கிளவுட்ஸ் இல்லை. அப்படி இல்லாத போது டியூக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த டீமை வந்து டாஸ் வின் பண்றாங்களோ அவங்க போலிங் எடுக்கிறது தான் நிறைய சான்சஸ் இருக்குன்னு நான் சொல்றேன்.
இந்தியன் டீம்ல வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல போன டி டுவெண்ட்டில விளையாடின அதே லெவன் தான் இருக்குமா?
அதே லெவன் தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது.
Mayank Yadav அவரும் வந்து போன மேட்ச் தான் அவருக்கும் ஃபர்ஸ்ட் டெபு மேட்ச். தானா அவரையும் எடுத்திருக்காரு. ஸோ அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சான்சஸ் ஏதாவது இருக்கா சார்?
நிதிஷ் ராணாவை உள்ள கொண்டு வரலாம். ஆனா Mayank Yadav வெளியேற்றி அவ நிதிஷ் ராணாவை உள்ள வரணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அது நடக்கும் நடக்கும். ஏன்னா வந்து ஒரு நல்ல செட்டில் லைனப்பா இருக்கு, கான்பிடண்டா விளையாடுறாங்க. ஸோ எந்த மாற்றத்துக்கும் இப்போதைக்கு தேவையில்லை.
இப்போ ஃபர்தரா டி டுவெண்ட்டிக்கு ஸ்கை தான் கேப்டன்சி இனிமேலும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா? இல்ல Hardik பாண்டியாவை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல இவங்க ரெண்டு பேரையுமே ட்ரை பண்றாங்களா?
இது வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பேரையுமே ட்ரை பண்றாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. எப்போதுமே ஒரு பேட்ஸ்மேன் கேப்டனா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு complete overview of bowling unit நல்லா தெரியும். போலராகவும் இருந்தாக்க கொஞ்சம் அதிகமான போலிங் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், பிப்டி ஓவர் கிரிக்கெட்டா இருக்கட்டும், டெஸ்ட் மேட்ச்லயும் இருக்கட்டும், பெரும்பாலான ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான டைம்ஸ் வந்து only batsman have been captains, bowlers அந்த அளவுக்கு இல்லை. பங்களாதேஷ் அணி பொறுத்தவரையில் அவங்க மென்டலா இன்னும் வந்து ரொம்ப சுப்பீரியரா இல்லை. டெஸ்ட் மேட்சஸ்க்கு அப்புறம் அவங்களே கொஞ்சம் லைட்டா இடிஞ்சு விழுந்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம், அவங்களோட செலெக்ஷனுமே வந்து கொஞ்சம் நிறைய புது பிளேயர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புது பிளேயர்ஸ் இன்னும் வந்து அவங்க இடத்த தக்க வச்சுக்கல. பங்களாதேஷ் டீம் மென்டலி உடஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி இல்லை.
இந்தியா வந்து இந்த சீரீஸ வந்து மூணுக்கு ஜீரோன்னு ஜெயிப்பாங்களா இல்ல மூணுக்கு ஒன்னு ஆக வாய்ப்பு இருக்கா?
என்ன பொறுத்த வரைக்கும் straight forward three zero win தான். அதாவது ரொம்ப இந்தியா பேட் ஆடி அன்னைக்கு ரொம்ப பேடா ஒரு டே இருந்தாதான் வந்து ஒரு போட்டியை வந்து தோக்க முடியும். தவிர என்னை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் வின் பண்ண முடியாது, நம்ம தான் தோக்க முடியும்னு நான் சொல்றேன்.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். ஃபர்ஸ்ட் T twenty வந்து இந்தியா வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கல. இருபது ஓவர்ல பங்களாதேஷ் அடிச்ச ரன்னை வந்து இந்தியா பதினோரு ஓவர்லயே முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ செகண்ட் T twenty நடக்க போகுது. Suryakumar Yadav கேப்டன்சில இந்திய அணி வந்து விளையாடுறாங்க. ஸோ இந்த T twenty எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நம்ம வந்து டெஸ்ட்டை பத்தி நிறைய பேசணும். டெஸ்ட்ல என்ன மாதிரிலாம் இந்தியா பிளே பண்ணாங்க அப்படிங்கிறத நிறைய அனலைஸ்லாம் பண்ணோம். அதை தொடர்ந்து இப்போ ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி முடிஞ்சிருச்சு, அடுத்த ரெண்டாவது டி டுவெண்ட்டி விளையாட போறாங்க. ஸோ இந்த டி டுவெண்ட்டி எப்படி இருக்க போகுது? அதுவும் டெல்லி மாதிரியான பிச் வந்து ரொம்ப பேட்டிங்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான பிச்சு. அங்க வந்து பவுலர்ஸ் வந்து விக்கெட் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் கணிக்கப்பட்டிருக்கு டெல்லியோட பிச்சை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க முதல்ல?
டெல்லி பிட்ச்ச வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பேசணும். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் டெல்லி பிட்ச்ன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். சரிங்களா? ஆனா, இப்போ ஆடக்கூடிய இந்த மேட்ச், அதாவது ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒண்ணு டி டுவெண்ட்டி போட்டிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிட்ச்சா தான் வந்து இது டெல்லி பிட்ச்சு. டெல்லி பிட்ச்ன்னு இல்ல, எல்லா போட்டிகளுக்குமே வந்து பேட்டிங் ஆதரவா தான் இருக்கும். டி டுவெண்ட்டி பொறுத்தவரைக்கும் பேட்டிங் ஆதரவா தான் வந்து ஒரு ஃப்ரெஷ் பிட்ச் போடுவாங்க. அதே மாரி தான் டெல்லிக்கும் வந்து ஒரு ஃப்ரெஷ் பிட்ச் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. ஓகே. ரெண்டாவது விஷயம், இது ஏன் நான் அந்த ஃப்ரெஷ் பிட்ச்ன்னு நான் சொல்ற ஒரு ரீசன் என்னன்னா, உங்களுக்கு ஐபிஎல்லுக்கு அப்புறம் ஒரு நிறைய இடைவெளி இருக்கு. அதாவது ஏப்ரல், மேக்கு அப்புறம் ஜூன்ல இருந்து செப்டம்பர் மாதம் வரைக்குமே வந்து இந்தியால மான்சூன் ரெயின்ஸ் அதிகமா இருக்கும். South west monsoon. அப்படி இருக்கும்போது இந்தியால எல்லா பகுதிகள்லயும் நிறைய மழை வரும். சரிங்களா? அந்த டைம்ல வந்து அவங்களால எதுவும் பிளான் பண்ண முடியாது. மேட்சஸ் இருக்காது. அந்த டைம்ல அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சீசன், அதாவது அக்டோபர்ல இருந்து தான் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகும். அந்த சீசன்ஸ் அந்த சீசனுக்காக இவங்க பிட்ச வந்து ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க எவ்ரி இயர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷா பிட்சை ப்ரிப்பேர் பண்ணி நடைமுறையில வச்சுக்கிறது தான் இப்போ இ- இருக்கக்கூடிய இந்த டெல்லி பிட்ச். சரிங்களா? இது ஏன் இதை சொல்லி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, கொஞ்சம் பால் இனிஷியலா கொஞ்சம் மூவ் ஆகும். டெல்லியிலயும் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, ஸ்லோவா வந்து வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. சரிங்களா? இப்போ இருக்கிற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னாக்க, பகல் நேரத்துல ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது டிகிரி அந்த மாதிரி இருக்கு. Maximum thirty one thirty two வரைக்கும் போகும். ஆனா நைட் டைம்ல டெம்பரேச்சர் ஸ்லோவா டிராப் ஆயிட்டே இருக்கு. சரிங்களா? யூஷுவல் இது இல்லாம கொஞ்சம் டிராப் ஆயிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இது பர்ஃபெக்ட் டைம் விளையாடுறதுக்கு, அது எந்த மாற்றமும் இல்லை. பட் ஆனா பால் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் கொஞ்சம் பிச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுனால ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். மேகமூட்டம் அஹ், இருந்ததுனாக்கா உங்களுக்கு டியூ வராது. மேகமூட்டம் இல்லைனாக்கா உங்களுக்கு டியூ வரும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா அங்க எதுவும் அந்த அளவுக்கு வந்து கிளவுட்ஸ் இல்லை. அப்படி இல்லாத போது டியூக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால யாரு எந்த டீமை வந்து டாஸ் வின் பண்றாங்களோ அவங்க போலிங் எடுக்கிறது தான் நிறைய சான்சஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஆஹ் அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி நம்ம ஃபீல்டிங்கை தான் தேர்வு செஞ்சோம். ஸோ செகண்ட் மேட்ச்லயும் நீங்க அதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க.
அதேதான் ரெண்டு டீமும் அதான் பண்ணுவாங்க.
ஸோ
அஹ் அத- அதாவது இந்தியன் இந்தியா அணி மட்டும் கிடையாது, பங்களாதேஷ் அணியும் அதுதான் பண்ணுவாங்க.
ஆ மோஸ்ட்டா பாத்தீங்கன்னா, இந்த பிட்ச் வந்து பேட்டர்ஸ்க்கு தான் ஹெல்ப்பா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அ அதனால அ இந்தியன் டீம்ல வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்? அ இல்ல போன டி டுவெண்ட்டில விளையாடுன அதே லெவன் தான் இருக்குமா?
என் அதே லெவன் தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையில் அதே லெவன் தான் இருக்கும். எந்த மாற்றமும் இருக்காது. ஆம், ஏன்னா வந்து ஒரு நல்ல செட்டில் லைனப்பா இருக்கு. கான்பிடண்டா விளையாடுறாங்க. ஸோ எந்த மாற்றத்துக்கும் இப்போதைக்கு தேவை இல்லை.
ஆ Mayank Yadav அ அவரும் வந்து போன மேட்ச் தான் அவருக்கும் ஃபர்ஸ்ட் டெபு மேட்ச். அ Nitish Rana அவரையும் எடுத்திருக்காரு. சோ அவருக்கு வாய்ப்பு குடுக்கறதுக்கான சான்சஸ் ஏதாவது இருக்கா சார்?
சி நான் சி மயங்க் ஒரு மேட்ச் தான் ஆடி இருக்காரு. இப்போ வந்து அந்த அந்த மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா அந்த ஹோல் மேட்ச்லயே ஒரு ஒரு மேடன் ஓவர் வந்திருக்கு.
ஆமா.
அது யார்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்க அது வந்து Mayank Yadav கிட்ட இருந்து தான். சரிங்களா? பங்களாதேஷ் சைக்கலாஜிக்கலாவே அஃபெக்ட் ஆயிட்டாங்க. Mayank Yadav ஃபர்ஸ்ட் பால் போடுறதுக்கு முன்னாடியே ஐயோ ரொம்ப பெரிய ஃபாஸ்ட் போலர் வராங்க அப்படின்னு நினைச்சு விளையாடினாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் பால் வெல்லஃப்லாம் விட்டாங்க. பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு T twenty மேட்ச்ல பால் அப்படியே விட்டு கீப்பர் கிட்ட போடுறதுங்கிறது ரொம்ப ரேரா நீங்க பாப்பீங்க. அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தது காரணம் என்ன, Mayank Yadav வந்து ஐபிஎல் போட்டி மூலமா அந்த அளவுக்கு வந்து வெளியில வந்து தெரிஞ்சுட்டாரு. இவ்வளவு நாளா வரல, முதல் தடவையா நம்ம Mayank Yadav வந்து விளையாட போறோம், நூத்தி ஐம்பது ஸ்பீட்ல வந்து போட போறாரு, செம்ம ஃபாஸ்டா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பயத்திலேயே விளையாட விளையாடினாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க நினைச்சு பாருங்க, திருப்பி அந்த ஒரு ரீவைண்ட் பண்ணி போய் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஓவர் பதினாலு ரன்னோ பதினஞ்சு ரன்னோ Varun Chakaravarthy கொடுத்தாரு. சரிங்களா? Mayank Yadav உள்ள வந்து மேடன் ஓவர் போட்டாரு. திருப்பியும் Varun Chakaravarthy வந்து போட்டுட்டு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சோ இதுதான் நான் போலிங் பார்ட்னர்ஷிப்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன்.
விக்கெட்.
பேட்டிங் பார்ட்னர்ஷிப் மாதிரி ஒரு போலிங் பார்ட்னர்ஷிப். Varun Chakaravarthy வந்து போலிங் போட்டுட்டு இருக்கும்போது அப்பவே வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வந்திருந்தாங்களோ வேற யாரோ கொண்டு வந்திருந்தாங்களோ நாலு ஓவர் நாற்பது ரன் நாற்பத்தஞ்சு ரன் போறதுக்கான வருண் சக்கரவர்த்திக்கான வாய்ப்பு இருந்தது. சரிங்களா? Mayank Yadav உள்ள கொண்டு வந்து அந்த மேடன் ஓவர் கொண்டு வந்தோடனே அடுத்த ஓவர் அடிச்சு விளையாடணும்னு நினைச்சாங்க. நேச்சுரலா ஆடாம இந்த இந்த முன்னாடி ஓவர் Mayank Yadav ஓவர்ல என்ன அடிச்சு விளையாட முடியலையோ அந்த அடுத்த ஓவர் அது ஈடு கட்டி விளையாடணும்னு நினைச்சாங்க. அப்படி ஆகும்போது தேவையில்லாம ஒரு ஃபால் ஷாட் ஆகும்போது உங்களுக்கு விக்கெட் கிடைக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இந்த இன்னொரு போலரை இந்த ஓவர் மேடனா இருக்கா, இந்த ஓவர்ல வந்து இருபது ரன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது தான் அந்த மாதிரி விக்கெட் விழும். ஸோ இதுதான் வந்து ஒரு போலிங் பார்ட்னர்ஷிப். ஒரு எண்ட்ல சூப்பரா ஒருத்தர் போலிங் போட்டாருன்னா மேபி அவருக்கு விக்கெட் கிடைக்காது, ஆனா இன்னொரு எண்ட்ல போடுற போலருக்கு விக்கெட் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு விஷயம் தான் Mayank Yadav வந்து உருவாக்கி கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்றேன். இந்த ஒரு விஷயம் இவ்வளவு உங்களுக்கு இந்த இவ்வளவு விஷயம் சொல்றேன்ல, எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இவ்வளவு அற்புதமா போலிங் போட்டு முதல் மேட்ச ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு.
ஆ நீங்க சொ
அப்படி இருக்கும்போது நிதிஷ் ராணாவை உள்ள கொண்டு வரலாம். ஆனா Mayank Yadav வெளியேற்றி அவ நிதிஷ் ராணாவை உள்ள வரணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அது நடக்கும் நடக்காது.
அது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த Mayank Yadav போடுறதுக்கு முதல் ஓவர் வந்து பதினாலு ரன் போனுச்சு Varun Chakaravarthy ஓவர்ல அப்படின்னு சொன்னீங்க நீங்க. அதுல Varun Chakaravarthy ஓவர்ல மூணாவது பாலே ஒரு கேட்ச் விட்டதுக்கு அப்புறமா தான் சிக்ஸ் ஃபோர் அடிச்சு அந்த ஓவர்ல வந்து ஒரு ஃபோர்டீன் பிப்டீன் ரன்ஸ் வந்துச்சு. ஆஹ் அதையும் நம்ம கண்டிப்பா ஒத்துக்கணும்ல சார்?
கண்டிப்பா ஒத்துக்கணும். சி அதாவது கேச்சஸ் வின் மேட்சஸ் நம்ம சொல்றோம், சரிங்களா? சோ இப்போ அந்த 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 ஓவருக்கு அப்புறம் நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்க கேச்சஸ் பிடிச்சிருந்தா என்ன இருக்கும், போலிங் போட்டிருந்தா என்ன இருக்கும், முதல் ஓவர்லயே வந்து வேற மாதிரி ஒண்ணு எடுத்திருந்தா எப்படி இருந்திருக்கும், அந்த மாதிரி நிறைய ஆலோசனைகள்லாம் நம்ம பண்ணலாம். ஆனா என்ன நடந்தது அதை தான் நம்ம பார்க்கணும். எல்லா மேட்ச்லயும் எல்லாருமே கேட்ச் எடுக்க மாட்டாங்க. இந்தியாவுக்கு நேத்து ஒன் ஆஃப் ஒன் ஒரு ரெண்டு கேட்ச் விட்டது விட்டுருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு கேட்ச் வந்து நம்ம ஆஹ் Nitish Kumar Reddy யை வந்து விட்டாருன்னு நினைக்கிறேன்.
நிதிஷ்குமார்.
ஆமா. சோ அந்த கேட்ச் வந்து கொஞ்சம் லோவா கேட்ச் அவருக்கு சைட் பண்ண முடியல, அதனால விட்டாரு. அது அது நடக்கலாம். அது வந்து சி கேட்ச் விடுறதுங்கிறது கிரிக்கெட்ல ரொம்ப இயல்பு. ஆனா ஆஹ் கேட்ச் வந்து ரொம்ப முக்கியமான கட்டத்துல விடும்போதுதான், ரொம்ப ஈஸியான கேட்ச விடும்போது தான் அதை நம்ம நிறைய வந்து சுட்டி காட்டுவோம், சரிங்களா? ரொம்ப காஸ்ட்லியா இல்லை அந்த கேட்ச். அதனால வந்து அதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணக்கூடிய விஷயம் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அதோட இல்லாம ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் கழிச்சு Varun Chakaravarthy இந்தியன் டீமுக்கு விளையாடுறாரு. அந்த கேட்சை விடும்போது அவரும் வந்து மென்டலா கொஞ்சம் இதாயிருப்பார்ல சார்?
கட்டாயமா இருப்பாரு, கட்டாயமா இருப்பாரு. என்ன இப்பதான் சான்ஸ் கிடைச்சிருக்கு, இந்த டைம்ல வந்து கேட்ச் ஒண்ணு விடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது எப்பவுமே இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபோர்டீன் ரன்ஸ் போனா அதுக்குதான் கேப்டன்சி ரொம்ப முக்கியம், சரிங்களா? சோ இந்த கேப்டன்சி நீங்க கேட்கலாம், Suryakumar Yadav திருப்பியும் வந்து வருண் சக்கரவர்த்தியை பர்சஸ் பண்ணாரு. ஓகே, அதுவும் ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது விஷயம் நீங்க என்ன பார்க்கணும்னா, கோச்சும் நல்லா அனலைஸ் பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க பாருங்க, இதுலயும் வந்து ஒரு பேட்டர்ன் நீங்க கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? தோனி விளையாடும் போது உங்களுக்கு நிறைய சிஎஸ்கே பிளேயர்ஸ் இருந்தாங்க. இப்ப நீங்க ஸ்லோவா பாருங்க, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பிளேயர்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஒண்ணு வரும், சரிங்களா?
கரெக்ட்.
கொல்கத்தாவா இருக்கட்டும், இல்லாட்டி லக்னோவா இருக்கட்டும், சரிங்களா?
ஆமா.
லக்னோ லக்னோ பிளேயர்ஸ் Ravi Bishnoi இருக்காரு. ஏன் மயங்க் யாதவே வந்து ஒரு லக்னோ பிளேயர். நான் ஏன் அதை சொல்றேன்னா, Gautam Gambhir இந்த ரெண்டு டீம்லயும் வந்து கோச்சா இருந்திருக்காரு. Gautam Gambhir பிளேயர் கேப்டனாவும் வந்து கொல்கத்தாக்கு இருந்திருக்காரு.
சரிங்களா? அண்ட் அவரோட குரூப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஃபார்மர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட கோச்சிங் யூனிட் தான் இப்ப ஃபுல் இந்தியா டீமோட கோச்சிங் யூனிட்டா இருக்கு. ஸோ இந்த போலர்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவர் பார்த்திருக்காரு. அதனாலதான் எனக்கு Varun Chakaravarthy திருப்பியும் வேணும்னு சொல்லி கேட்டு அவங்களும் செலெக்ஷன் கமிட்டி மூலமா அவங்களும் எ- தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ கௌதம் கம்பீரோட இன்வால்மெண்ட்டும் இதுல நிறைய இருந்திருக்கும். அதனாலதான் வந்து Varun Chakaravarthy மாதிரி ஒரு பிளேயருக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து ஐபிஎல் பொறுத்தவரையில் சூப்பரா போட்டிருக்காரு. ஆஹ் அதே மாதிரி உங்களுக்கு Ravi Bishnoi உள்ள இருக்கும்போது அவர் உட்கார வச்சு Varun Chakaravarthy கொடுக்கும்போது, ஏன்னா சி Ravi Bishnoi கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, ஆஹ் Varun Chakaravarthy பாத்தீங்கன்னா முப்பது வயது தாண்டிருச்சு. Ravi Bishnoi பாத்தீங்கன்னா ஒரு பட்டிங் பிளேயர், சரிங்களா?
முப்பத்தி மூணு.
இருபது வயசுல இருக்கிற ஒரு பிளேயர். மேபி அவருக்கு கொடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வாய் வாய்ப்பு இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா என்ன எப்போதுமே இந்த இளைஞர் ஆஹ் உள்ள சேர்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் தான் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா அதுதான் ஃபியூச்சர் அப்படின்ட்டு. பட் அப்படி இல்லாம வந்து Varun Chakaravarthy எடுத்துட்டு போகணும்னா அது கௌ- கௌதம் கம்பீரோட ஒரு அஹ், ஒரு விஷயம்தான். அவர் எடுத்துட்டு போறக்கூடிய ஒரு பாதை தான் நான் சொல்லுவேன்.
சார், நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு கேள்வி தோணுது. என்னன்னா, இப்போ கம்பீர் பாத்தீங்கன்னா அவருக்கு ஏத்த கோச்சிங் பேனல் தான் செட் பண்ணி வச்சிருக்காரு. அது ஒரு விஷயம். அந்த அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அண்ட் then பாத்தீங்கன்னா எல்எஸ்ஜி அண்ட் கேகேஆர் இதுல விளையாடின பிளேயரை மோஸ்ட்லி வந்து அவரு நேர்ல பார்த்ததுனால நிறைய வாய்ப்பு கொடுக்குறாரு, அவங்களை திரும்பி எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இப்போ மித்த ஐபிஎல் டீம்ஸ்ல விளையாடுறவங்க எல்லாம் எப்படி சார் யோசிப்பாங்க? அப்போ அங்கேயும் நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
இருக்காங்களே. இருக்காங்களே இருக்காங்களே அ- அந்த மாதிரி சி இதுக்காக வந்து டோட்டலா அவங்க வந்து இங்க என்ன எடுக்கிறாங்கன்னு சொல்லி இல்ல, ஒரு எக்ஸ் ஃபேக்டரை பார்த்துட்டு எடுக்கிறாங்கல்ல. அந்த எக்ஸ் ஃபேக்டர் எப்படின்னா அவங்களுக்கு அனுபவமான இருக்கிற ஒரு எக்ஸ் ஃபேக்டர் தான் உள்ள எடுக்கிறாங்க. இப்ப நீங்க பாருங்க, அஹ் உங்களுக்கு Arshdeep Singh உள்ள வந்திருக்காரு. அவர் தான் ஓப்பனிங் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாரு, சரிங்களா?
அவர் தான் சீனியர் பவுலராகவும் இருக்காரு கேசர்ல.
இன்னும் வந்து ஆமா ஆமா சரிங்களா? ரெண்டாவது விஷயம் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க, நீங்க Hardik Pandya பத்தி பேசலாம். ஏன்னா அவரும் அவரும் வந்து ஆஹ் இது பண்ணிட்டு குஜராத்துக்கு விளையாடிட்டு அதுக்கப்புறம் மும்பை வந்து விளையாடினாரு.
மும்பைக்கு.
அவருக்கும் எல்எஸ்ஜிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் இன்னும் அங்கதான் இருக்காரு. Sanju Samson ராஜஸ்தான் ராயல்ஸ், அங்க எங்கேயும் சேஞ்ச் பண்ணவே இல்லை, சரிங்களா? Suryakumar Yadav கேப்டன், ஓகே, முன்னாடி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆடி அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் வந்திருக்கலாம். நீங்க வந்து ஆஹ் கொஞ்சம் விவாதம் இருக்கலாம். பட் ஆனாலுமே ஒரு லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் சீசன்ஸா மும்பை இந்தியன்ஸ் தான் விளையாடிட்டு இருக்காரு, சரிங்களா? ஸோ அதனால அந்த மாற்றமும் அது பெருசா எதுவும் இல்லை. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த கோர் டீம் கம்போசிஷன்ல எந்த சேஞ்சஸும் இல்லை, சரிங்களா? இந்த ஒன்னு ரெண்டு பிளேயர்ஸ அவரோட அனுபவத்துல உள்ள கொண்டு வந்து விளையாட வைக்கிறாரு. அதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க எடுத்து பாருங்க, ஆஹ் தோனி வந்து ஒரு ஜோகிந்தர் சர்மாக்கு ஒரு ஓவர் கொடுத்தாருல, அது எப்படி? அது வந்து அவ- அவரோட ஒரு ஸ்டைல் ஆஃப் கேப்டன்சில அது ஒண்ணு சொல்லிச்சு, சரிங்களா? ஜோ- ஜோகிந்தர் சர்மாக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ரவீந்திர ஜடேஜாவும் ஆ சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வந்த அப்புறம் தான் வந்து இந்தியாக்கே ரொம்ப அதிகமா அறிமுகமானார்.
ஜொலிக்க ஆரம்பிச்சாரு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அளவுக்கு இல்ல. சரிங்களா? மோஹித் சர்மா எடுத்துக்கோங்க. மோஹித் சர்மா ஃபாஸ்ட் பவுலரா இந்தியாவுக்கு ஆடுனது சிஎஸ்கே இருக்கும்போது தான். அதே மாதிரி ஆஷிஷ் நேரா திருப்பியும் ஒரு கம்பேக் கொடுத்தது சிஎஸ்கே வந்து விளையாடி தான். சரிங்களா?
அஸ்வின் அஸ்வினுமே சொல்லாமே சார்.
சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆமா, அஸ்வினியே சொல்லலாமே உங்களுக்கு. சோ அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, ஏன் இன்னும் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ராய்டு இருக்காங்க. ஓகே, ரைனா, இவங்க எல்லாருமே வந்து சிஎஸ்கேல இருந்து விளையாடி வந்து இந்தியன் டீமுக்கு தான். சரி, அதாவது என்னன்னா, வெற்றி பாதையில நீங்க எடுத்துட்டு போறீங்களா ஒரு டீமை, அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா, ஃபார்ம்ல இருக்காங்களா, இந்த மூணு விஷயம் தான் நீங்க எடுத்து பார்க்கணும். சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா Abhishek Sharma வை எடுத்துக்க கூடாதுல்ல. Abhishek Sharma தான் ஓப்பனிங். சூப்பரா ஆடினாரு. இந்த மேட்சும் சூப்பரா ஆடினாரு. அன்பார்ச்சுனேட்டா ஒரு ரன் அவுட் ஆனாரு. அது அவர் மேல அவர் மேல தப்பும் சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா ஓடி வந்துட்டாரு. டைரக்ட் ஹிட், அது சம்டைம்ஸ் அந்த மாதிரி ஒரு டைரக்ட் ஹிட் நடந்து ஆகலாம்.
கொஞ்சம் டவுன் பண்ணி பேட்டை கொஞ்சம் டவுன் பண்ணி பேட்டை கீழே வச்சிருக்கலாம்.
பட் ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் சூப்பரா எடுப்பாரு. எடுத்துருக்கலாம், எடுத்துருக்கலாம்.
அத அவர் பண்ணல.
கொஞ்சம் கிவ் அப் பண்ணிட்டாரு.
கொஞ்சம் கேர்லெஸ்ஸா தான் ஓடி வந்தாரு அதை.
ஆமா, ஆமா. சோ அந்த இதுதான். சோ அதனால நான் என்னதான் வந்து நான் எல்எஸ்ஜியும் கேகேஆர் பத்தி நான் சொன்னது இருந்தாலும், அதுக்காக டோட்டலா பதினோரு பிளேயர் அங்கேருந்து தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லல.
இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கப்பலோட கேப்டன் தான் சொல்லி ஆகணும். இந்த டீமை வழி நடத்துற அந்த கேப்டனா ஸ்கை தான் இருக்காரு. ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்டா அந்த சீரீஸை ஜெயிச்சிட்டாரு. இப்போ பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டா அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம Hardik Pandya தான் கேப்டன்சி பண்ணுவாரு ஃபர்தரா டி டுவெண்ட்டிக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்த ஒரு விஷயத்துல இவரை கேப்டனா கொண்டு வந்தாங்க. ஒரு சீரீஸ் வின் பண்ணி கொடுத்துறாரு. இப்போ ஒண்ணு வின் பண்ணியிருக்காரு. இப்போ ஃபர்தரா டி டுவெண்ட்டிக்கு ஸ்கை தான் கேப்டன்சி இனிமேலும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா, இல்ல Hardik பாண்டியாவை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல இவங்க ரெண்டு பேரையுமே ட்ரை பண்றாங்களா, அது என்ன மாதிரியான போக்குல இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம்.
சி இது வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பேரையுமே ட்ரை பண்றாங்க. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஏன்னா Hardik பாண்டியாவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். சி அதான் நான் சொல்லுவேன், அவர் பேட்டிங்கும் இருக்கு, போலிங்கும் இருக்கு. திருப்பியும் கேப்டன்சி ஒரு பொறுப்பும் கொடுத்தாக்க சம்டைம்ஸ் அது ஒரு கஷ்டமா இருக்கலாம். எப்பவுமே நான் ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் நான் சொல்லுவேங்க, ஒரு பேட்ஸ்மேன் கேப்டனா இருந்தாக்க அது ஒரு டீமுக்கு வந்து ஒரு சாதகமா நிறைய இருக்கு. போலர் ஒரு கேப்டனா, ஏன்னா போலர் கேப்டனா இருக்கும்போது அவங்களோட தோற்றம், அதாவது அவங்க எப்படி அதை யோசிப்பாங்கன்னா, அவங்களே வந்து இன்னொரு ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரா ஓவர் போடுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களே கொடுத்துப்பாங்க. நான் அந்த அளவுக்கு மோசமா போடலையே, நான் ஒன்பது ரன் தானே கொடுத்தேன், பரவாயில்லையே, நான் இன்னொரு ஒரு ஓவர் என் என் மேல எனக்கு வந்து இன்னொரு ஒரு ஆஹ் நிறைய வந்து இது இருக்கு, மோட்டிவேஷன் இருக்கு, அதனால நான் வந்து விக்கெட் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் போல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரு பேட்ஸ்மேன் கேப்டனா இருந்தாக்க அவங்க அவருக்கு தான் வெளி இடத்துல இருந்து பார்க்கும்போது, ஏன்னா அவர் போலிங் போட போறது இல்ல, அந்த இடத்துல Hardik Pandya போடணுமா இல்ல வேற யாராவது போலரை போடணுமா அப்படின்னு சொல்லி. ஸோ எப்போதுமே ஒரு பேட்ஸ்மேன் கேப்டனா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு complete overview of bowling unit நல்லா தெரியும். அவங்களே வந்து கொஞ்சம் அதிகமா போலர் போலராகவும் இருந்தாக்க கொஞ்சம் அதிகமான போலிங் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், பிப்டி ஓவர் கிரிக்கெட்டா இருக்கட்டும், டெஸ்ட் மேட்ச்லயும் இருக்கட்டும், பெரும்பாலான ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான டைம்ஸ் வந்து only batsman have been captains, bowlers அந்த அளவுக்கு இல்லை. எக்ஸெப்ஷன்ஸ் இருக்காங்க, பட் ஆனா அது வந்து ஒரு நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன்ஸ் தான் நிறைய கேப்டன்ஸ்.
நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட் தான் சார். பட் பேட் கமின்ஸ் பாத்தீங்கன்னா டபிள்யூடிசி வின் பண்ணி கொடுத்திருக்காரு, வேர்ல்ட் கப்பை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இன்னமும் அந்த விஷயத்தை அவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு இல்லையே. திருப்பி இப்ப பேட் கமின்ஸ் வந்து இதுல இல்லையே, மா-, மாறிட்டாங்களே. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல வந்து பேட் கமின்ஸ், ஆமா பேட் கமின்ஸ், ஆமா இல்ல அப்போ ஆமா நான் நான் என்ன கேக்குறேன், அவர் வந்து பிப்டி ஓவர் வின் பண்ணி கொடுத்தாரு, ஏன் டி டுவெண்ட்டில அவரை கேப்டனா வைக்கல அப்படின்னு.
டி டுவெண்ட்டில டி டுவெண்ட்டில இல்ல T twenty ஓடிஐ டெஸ்ட்ல இருக்காரு.
சி அகைன் அந்த விவாதம்லாம் நம்ம போக வேண்டாம். பட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றது என்னதுன்னா, இது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தான், சரிங்களா? இதுக்காக வந்து ஒரு Hardik Pandya கேப்டனா இருக்கக்கூடாதுன்னு இல்லை. Suryakumar யாதவை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவர் எப்படி கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா Hardik பாண்டியாவும் முன்னாடியே கேப்டன்சி கொடுத்திருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஸோ இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் பொசிஷன்ல எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பங்களாதேஷ்க்கு அடியில இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணலாம். அது காரணமும் நான் சொல்றேன். பங்களாதேஷ் டீம் மென்டலி உடஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி இல்லை. ஓகே, அவங்கள பத்தி நான் சொல்லணும்னு வச்சுங்களேன், இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். ஆனா முக்கியமா ஒரு விஷயம், முன்னாடி இருந்த பங்களாதேஷ் டீமோட இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அனுபவம் கம்மி, சரிங்களா? ஒரு காலத்துல வந்து உங்களுக்கு தமிம் இக்பால் இருந்து ஆட ஆரம்பிச்சாங்கனாக்க, ஆஹ் அது அப்படியே நீங்க போனீங்கன்னா முஷ்பிகுர் ரஹீம், ஷகிப் அல் ஹசன், மஹமதுல்லா ரியாஸ், சரிங்களா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சூப்பரா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, மஹமதுல்லாவும் இந்த போட்டிக்கு அப்புறம் வந்து ஆஹ் ஓய்வு பெற போறாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர்றதுனால இப்போ இருக்கிற சாந்தோ தவிர அந்த அளவுக்கு நிறைய பேர் இன்னும் விளையாடல. லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸா வந்து இந்த டீம்லயே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். போலிங்ல பொறுத்த வரைக்கும் ஃபிஸ் இருந்திருக்காரு, டஸ்கின் இருந்திருக்காங்க, மெஹதி இப்பதான் வந்து ஓரளவுக்கு உள்ள வந்துட்டு.
ஒன் இயர் கழிச்சு வந்திருக்காரு.
ஆமா,
இந்த டி டுவெண்ட்டி இந்த டி டுவெண்ட்டி இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது டி டுவெண்ட்டியோட மேட்சை வந்து சீரியஸை வின் பண்ணிட்டுவாங்களா சார் இந்த மேட்சோட?
நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, பங்களாதேஷ் அணி பொறுத்தவரையில் அவங்க மென்டலா இன்னும் வந்து ரொம்ப சுப்பீரியரா இல்லை, சரிங்களா? டெஸ்ட் மேட்சஸ்க்கு அப்புறம் அவங்களே கொஞ்சம் லைட்டா இடிஞ்சு விழுந்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம், அவங்களோட செலெக்ஷனுமே வந்து கொஞ்சம் நிறைய புது பிளேயர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புது பிளேயர்ஸ் இன்னும் வந்து அவங்க இடத்த தக்க வச்சுக்கல. அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சி அதாவது இது எல்லா எல்லா டீம்ஸ்க்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அவங்களுக்கு ஒரு எரா இருக்கும். டூ தௌசண்ட் செவன் எயிட்ல நம்மள வின் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? டூ தௌசண்ட் செவன் வேர்ல்ட் கப்ல வின் பண்ணும்போது இதே தமீம், தமீம் இப்போ இல்ல, பட் நான் சொல்றேன், தமீம்க்கு அப்போ பதினேழு வயசுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆஹ் முஷ்பிகுர் ரஹீமுக்கு பதினெட்டு வயசு, ஷகிப் அல் ஹசானுக்கு பத்தொன்பது வயசு. சரிங்களா? இவங்க மூணு பேர் தான் ஆடி வின் பண்ணி கொடுத்தாங்க. அந்த டைம்ல அதை சொன்னாங்க, எப்படி யங்ஸ்டர்ஸை ப்ரமோட் பண்ணாங்க, இந்தியா யங்ஸ்டர்ஸை ப்ரமோட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுவே தான் திருப்பியும் ஒரு சைக்கிள். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் செவன் வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் நம்ம நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தோம். T twenty வேர்ல்ட் கப்பே நம்ம வின் பண்ணது காரணம் என்னன்னாக்க, மெஜாரிட்டி ஆஃப் பிளேயர்ஸ்லாம் இல்ல, புது பிளேயர்ஸை வச்சு விளையாடினோம், வின் பண்ணோம். அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு அதே ஒரு சைக்கிள் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிளேயர்ஸ் வெளியில போறாங்க, புது பிளேயர்ஸ் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். ஆனா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அவங்க இந்த ப்ரெஷர் கேம்ல வந்து கொஞ்சம் சீக்கிரமா அவுட் ஆயிடுறாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபால்ஸ் ஸ்ட்ரோக் ஆடிடுறாங்க.
அஹ் இந்தியா வந்து இந்த சீரீஸ வந்து மூணுக்கு ஜீரோன்னு ஜெயிப்பாங்களா இல்ல மூணுக்கு ஒன்னு ஆக வாய்ப்பு இருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் straight forward three zero win தான். சரிங்களா? அதாவது ரொம்ப இந்தியா பேட் ஆடி அன்னைக்கு ரொம்ப பேடா ஒரு டே இருந்தாதான் ஆஹ் வந்து ஒரு போட்டியை வந்து தோக்க முடியும். தவிர என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பங்களாதேஷ் வின் பண்ண முடியாது, நம்ம தான் தோக்க முடியும்னு நான் சொல்லுவேன்.
பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுங்கிறத. நாளைக்கு பேட்டிங் பிச்சு, அவங்களும் ஒரு தோல்வியிலேருந்து வராங்க. ஸோ அடுத்தது வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அவங்களோட இலக்காவும் இருக்கு. என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. அஹ் டெல்லியில பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, யாரு பெஸ்டா பண்றா, கொடுத்த வாய்ப்பெல்லாம் யார் பயன்படுத்தி அடுத்தடுத்த லெவலுக்கு மூவ் பண்றாங்கிறத நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.